சரி சரி.
என்ன போறேன், என்ன பண்ணலாம்?
லைவ் ஆன் பண்ணுங்க.
உக்காரு. துணி துவைக்கலான்னு இருந்தான்.
ஆ.
மழை பிடிச்சிக்கிச்சு காலையில்.
அடிச்சு வைக்கிறது மெத்த மேலே அடிச்சு வச்சா தண்ணி. Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டாச்சா? Good afternoon, good evening, good evening, good evening மக்களே, குட் ஈவினிங்.
நான் பிடிக்க நீ பேச போகிறேன்.
பொன்னுசாமியே வாப்பா வாப்பா. பொண்ணுல மின்ற தங்க விற்கிற வேலைக்கு பாரு, பொன்னுசாமின்னு பேர் வச்சுங்கிற. ஹாய் ஹாய்ப்பா டேனியல்.
ஒரு பவுனு 1 லட்ச ரூபாய்.
ஒரு ஜிம்மக்கா வாங்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே ஜிமிக்கிருச்சு. மக்களே மக்களே.
ஐயோ, வெள்ளி தான் தங்கம் தான் ஏறுதுன்னா வெள்ளி அதுக்கு மேலே ஏறுன்னு போகுது சாமி.
வெள்ளி 200 படி, 200 படி பாப்பா.
இதெல்லாம் பர்மனெண்ட் இல்லடி. அதெல்லாம் ஒரு அந்த அந்த அதெல்லாம் போட்டுனே தான் இருக்கிறாங்க நியூஸில். அந்த
வினோத் மணி
ஏ
வெளிநாட்டுக்காரு
ஹாய்.
சாப்பிட்டே இல்லையா நாத்தனா?
அவன் சாப்பிட்றா இவன் வேற.
ஆ ஹாய் ஆண்டி ஹாய்.
அண்ணா வர கீழே நிக்க வச்சுட்டாங்க.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஸோ பியூட்டிஃபுல் அக்கா. Thank you thank you. Hi aunty, ஹாய்ப்பா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிடுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. 10வது லைக்ஸ் யார் மகே? ஐந்தாவது லைக்ஸ், ஐந்தாவது லைக்ஸ் யாரோட?
வெயில் அடிக்குது பாரு, மழையும் தூரத்து வெயில் என் நாத்தனார் வளையல்லாம் போடப்ப நான் கழட்டி போட்டு.
ஏ நாங்கள் வளையல் போடுறதுக்கு போகிறோங்க, நீ வரையா இல்லையா?
எப்போ?
ஆ எப்போ போகலாம்?
நாளைக்கு போகலாம்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு?
நாளைக்கு உனக்கு ஏறி வேலைக்கு வரியா?
நாளைக்கு எவ்வளோ நேரம் தான் வருவேன். வேறு வேலைக்கு போய் தான் வரது 3 நாள் 4 நாள் ஆகும்.
என்னைய வாட்ஸ்அப் செல்லில் வரவில்லை. வாட்ஸ்அப் செல்லு வரலையா? அக்கா சாரி மீ பியூட்டி சாரி அது. ஆ சரி. செல்லக்குட்டி 10வது லைக்ஸ் யாருப்பா? 2 லைக்ஸ் இருக்கு.
புடவை நல்லா இருந்துச்சு. புடவை நல்லா கூடாதாடி?
ஆ சாப்பிட்டாச்சா?
ம்.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஹாய் ஆண்டி.
நல்லா இருந்துச்சு.
ஹாய் செல்லக்குட்டி.
வேற கலர் புடவை கட்டிட்டு நல்லா இருந்துச்சு.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க மக்களே. ஹாய் ஹாய் ஆண்டி வந்து விட்டீர்களா? இனிமேல் தீபாவளி சரவடி தான் உங்களுக்கு. எனக்கு ரொம்ப அப்படியே சூப்பர் சாட் ஒரு 500.
நம்தாரு ஏன் நீ வேற.
செல்லக்குட்டி ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. லவ் you love you பா love you.
தம்பி கூட எனக்கு மறந்துட்டான்.
Murugan hi hi செல்லக்குட்டி ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க மக்களே. அக்கா எப்போ சாப்பிட்டு இப்போ போடுறா சூப்பர் சாட்டு. சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா மேடம்? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
வந்தால தேவடியா இதுலமா மாடல் தேவடியா தேவடியா போட்டாலே இந்த இந்த மொட்டை போட்டாலே அதே சொத்துடியம்மா. ஜடக்கும் சிறுவன் கலையில் அதே நேற்று அடியே மூஞ்சி மற்ற கலையில் வேறு இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று பசங்க ஒருத்தர் வந்து நேற்று போடவே அடியம்மா. ம் ஷேராக்குது. நான் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு ஆனால் விழுந்து போயிடுவான். அவள் போய் விழுறவளாம் தேவடியா முடியும் எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு வந்துடுவா பார்த்துவேன். அப்புறம் செல்வி அவளை உட்கார வச்சுட்டு வந்தா.
ஹாய் ஹாய் செல்லக்குட்டீஸ். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே. ஒன்றும் கெட்ட பேசாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. 40வது லைக் யாரு? Prem Kumar hi. Premu Premu hi Premu.
இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை லைவ்? இப்போ வந்து 200 எவ்வளோ போடுற? இப்போ 10 11 சொல்கிறல்ல.
அதான் லைக் இப்போ அரை மணி நேரம் தான் போடுறேங்க. டவர் இல்லை பாரு, டவர் இல்லாத
அதனால எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை போடுற?
4 மணி நேரம்.
4 மணி நேரம் தெரியுது. இப்போ வந்து 200 250 220ன்னு சொல்கிற இல்லையால, அதுக்கு அது நான் கேட்குறேன்.
லைக்ஸா? ஆ 200 லைக்ஸு அந்த மாதிரி. ஃபஸ்ட்லாம் 2000 2500 லைக் வரும்.
இப்போ கம்மியாக போடுறியா?
இப்போலாம் வியூவர்ஸே வரதில்ல. லேக்ஸ்
அதான் கேட்டேன்.
நீ நானும் ஒன்று ஓப்பன் பண்ணலாமா சொல்லு.
கணக்கு போவோம்.
ஓப்பன் பண்ணி தரோம் சொல்லலாமா?
ம்.
சாப்பாடு வீடியோ தான் எரமா.
போ.
அதான் சாப்பாடு வீடியோ தான்.
நான் இப்போ என்ன சொன்னேன்? முன்ன நீ போடுறியா? நான் வரேன். பயந்த வர சொல்கிறேன், ஒன்றும் கையில் ஆகல.
ஹாய் அக்கா. ஹாய் ஆண்டிலா.
சாப்பாடு வீடியோ நீ தான் சாப்பாடு நல்லா செய்றிய.
அதான்.
நீ இதுன்னு போடு, நான் வீடியோ பிடிக்கிறேன் சொல்லலாம்.
சரி வாடி, நைட்டு வந்து போட்டுடலாம்.
செல்லக்குட்டி ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே, லைக் பண்ணிவிடுங்க.
துணி துவைக்கிட்டு இப்பெல்லாம் வெயில் அடிக்குது நாத்தனாரே.
இங்கேருந்து அப்படிதாண்டியா?
அங்கே தான் இன்னும் கொண்டாந்துக்கு மழை வந்துடும். இப்போ உட்காந்தோன்னா 4:30 ஆயிரும். 3 3:15 ஆகுது இப்போ டைமு. சோப்பு ஒரு கீழே இது வேறு. அப்படி போயிட்டே இருக்குது.
ஏம்மா நானும் வீட்டுக்கு போயிட்டு சார்ஜர் போட்டு லைவ் போடுறேன் மக்களே. லைக் போடுங்க, லைக் லைக் போடுங்க மக்களே.
கரண்ட் இல்லை வேறு. கரண்ட் ஃபிஷ்
லைக்கே போடுங்கள். 10வது லைக்ஸ் யார் மக்களே? மக்களே எஸ்கே மணி சசி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா மணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி ஆச்சா?
Chicken mutton.
Chicken mutton சாப்பிட்டீங்களா?
ஆ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு நான் மறுபடியும் லைவ் வரேன்.
பாய்.
அக்கா சாரி சேஞ்ச் பண்ணிட்டீங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தேன். சரி நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். டவரே இல்லை.